Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவுல தை அமாவாசை பற்றிய தகவல்களை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நெடுமொழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஒருத்தர் வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று மன நிறைவுடன் மன நிம்மதியுடன் வாழணும் அப்படின்னா நம்ம மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய வேண்டும். மாதந்தோறும் வருகின்ற அமாவாசைக்கே இவ்வளவு சிறப்பு அப்படின்னா வருடத்திலே இரண்டு அமாவாசை மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. அது ஒண்ணு தை அமாவாசை, இன்னொன்னு ஆடி அமாவாசை. இந்த இரண்டு அமாவாசையில நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்கிறவர்கள் வாழ்க்கையில சுபிக்ஷமாக இருப்பாங்க, அனைத்தும் கிடைக்க பெற்று வாழ்வாங்க. நமக்கு இப்போ வாழ்க்கை நல்லபடியாக மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா முதன்மையாக நம்ம நினைக்கிறது நம்ம செல்வம் கிடைத்து நல்லா கை நிறைய பணம் புரளணும், நல்ல குழந்தை செல்வம் இருக்கணும், குழந்தைகள் கலகல கல கலகலன்னு வீட்டுல விளையாடுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கணும், அப்படி நல்ல வேலை வாய்ப்பு இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வழிபடுறோம். ஆனால் இதெல்லாம் கிடைத்தும் கூட மன மகிழ்ச்சி மன நிறைவுடன் வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயம் இந்த பித்ரு வழிபாட்டை அமாவாசை தோறும் மேற்கொள்ள வேண்டும். இதுல மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை அன்றைக்கு பித்ரு வழிபாட்டை மேற்கொள்ள முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் பாத்தீங்கன்னா இந்த தை அமாவாசையில மற்றும் ஆடி அமாவாசையில முன்னோர் வழிபாட்டை செய்தால் அவர்கள் வாழ்க்கையில மனநிறைவுடன் வாழ்வாங்க. அதுதானங்க முக்கியம். எல்லாமே இருக்கும், நம்ம டைனிங் டேபிள் நிறைய சாப்பாடெல்லாம் இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது, சக்கரை வியாதி. இனிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு இருக்கும், பழங்கள் அவ்வளோ அடுக்கி வச்சிருப்பாங்க, ஆனா கூட சாப்பிட முடியாது, சக்கரை வியாதி. அப்புறம் என்ன லாபம்? நம்ம பணம் சம்பாரிச்சு எல்லாமே இருந்தும் கூட குழந்தைகள் இருக்கிறாங்க, ரெண்டுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைகள் இருந்தும் அந்த குழந்தைகள்னால நிம்மதி இல்லைன்னா அதனால என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை இல்லையா? நல்ல உடம்பு பார்த்து பார்த்து தான் சாப்பிடுறோம், ஆனா ஆரோக்கியம் பரவாயில்ல சொல்லிக்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா கூட வீட்டுல சந்தோஷமே கிடையாதுங்க. யா சதா சர்வகாலம் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இல்ல வெளியில பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில மன நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் எதனால இப்படி இருக்கு? விழுந்து விழுந்து சாமியை கும்பிடுறோமே, ஆஹ் அந்த கோயிலுக்கு போன்றாங்க, இந்த கோயிலுக்கு போன்றாங்க, எல்லாமே கும்பிட்டும் கூட நிம்மதி இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில உழன்றுகிட்டே இருக்கிறோம், சந்தோஷமே இல்லை, நிம்மதியா தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முன்னோர் வழிபாடு இல்லாமல் இருக்கும், நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காமல் இருக்கும். என்னங்க இது, நம்ம முன்னோர்களை நம்ம பாட்டி தாத்தா அவங்க எல்லாம் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நினைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நினைக்கிறதுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்க இருக்கும்போது நம்மளை நம்ம அவங்கள விழுந்து விழுந்து கவனிப்போம். அவங்களுக்கு என்ன தேவை, இந்தாங்க இது சாப்பிடுங்க, இந்தா அவங்களுக்கு இது பிடிக்குமே அப்படின்னு எல்லாமே வாங்கி கொடுப்போம். ஆனா அவர்கள் போன பின்னாடி அவர்களை நினைக்காமல் இருப்பது, இல்ல நினைத்தும் கூட அவர்களுக்கு உணவு தர்ப்பணம் கொடுக்காமல் இருப்பது, இது வந்து ஒரு பெரிய குறை. எப்படிங்க அவங்க வந்து பித்ருலோகத்துல சாப்பிடுவாங்களா நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அது வந்து கருட புராணத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நாம இங்க தர்ப்பணம் கொடுக்க கொடுக்க அவர்களுக்கு வந்து அங்கே எங்க இருந்தா கூட, அதாவது பித்ரு உலகத்தில் இருந்தா கூட, இல்ல மறுஜென்மம் எடுத்திருந்தால் கூட அவர்களுக்கு இந்த உணவு பிரச்சனை என்பது இல்லாமல் போகும். இந்த ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா எதுக்கு திட்டுறாங்களோ இல்லையோ, எதுக்கு சாபம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, சாப்பாடு கிடைக்கலன்னா ரொம்ப பசியோடு இருந்து தாங்க முடியாம நீ இப்படி போயிரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க, சாபம் கொடுப்பாங்க. அது போலதான் பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கலன்னா அவங்க பசியோட தாகத்தோட இருப்பாங்க. அப்போ அந்த பசியும் தாகமும் ஓரளவுக்கு தானே பொறுத்து கொள்ள முடியும் சொல்லுங்க. நம்மளே விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஏகாதசி விரதம் எல்லாம் இரண்டு நாளைக்கு மேல தாங்கவே முடியாது. சஷ்டி விரதம், அந்த அந்த சஷ்டி விரதம் ஏகாதசி விரதத்துல கூட ஒரு வேளை சாப்பிட்டுறோம் நம்ம, அஹ் தாங்கவே முடியாது, தாகம் எடுக்குமெல்லாம் தண்ணி குடிச்சிடுறோம். ஆனா அங்க பித்ருக்கள் வந்து தொடர்ந்து பசியால இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கோபம் வரத்தானே செய்யும், சாபம் கொடுப்பாங்க. எந்த வீட்டிலெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கப்படுகிறதோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பித்ரு உலகத்துல நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு நல்லா நிம்மதியா இருப்பாங்க. ஆனா பசியோட இருக்கிற தர்ப்பணம் கொடுக்காதவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சாபம் ஏற்பட்டு மன நிம்மதி இல்லாமல் மகிழ்ச்சி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம தான் புலம்பிக்கிட்டே இருப்போம், என்னமோ இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஆஹ் சரிப்பட்டு வரலீங்க, எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டோம், எந்த ஜோசியரையோ பார்த்து பா பார்த்துட்டோம், பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டோம், ஒன்னும் சரியாகல அப்படின்னு நினைக்கிறோம்னா பித்ருக்களுடைய சாபம் இருக்கும். அதனால அந்த சாபத்தை போக்கணும்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க இதுவரைக்கும் தவறி இருந்தீங்கன்னா இனிமே கொடுங்க. ரொம்ப சுலபங்க தர்ப்பணம் கொடுக்கறது. நம்ம நீர்நிலைகள்ல ஆறு குளம் இல்ல கடல் பக்கத்துல போயிட்டு ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்க சொல்லலாம். அப்படி இல்லையா வீட்டிலேயே வாத்தியாரை அழைத்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் செய்ய செய்து கொள்ளலாம். அதுவும் முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எள்ளும் நீரும் இறைத்து, நான் ஏற்கனவே அந்த வீடியோ தனியா கொடுத்துருக்கேன், அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தர்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு தாம்பாளத்துல வச்சு எள்ளை, கருப்பு எள்ளை இந்த விரல் வழியாக, பெருவிரல் இருக்கு இல்லையா, அது வழியாக வைத்து நீர் ஊற்றி நமக்கு யார் யார் முன்னோர்கள் நம்முடைய பித்ருக்களுடைய பெயர்கள் எல்லாம் நினைவு வருதோ அவங்களெல்லாம் பேர் எடுத்துக்கிட்டு, பேர் தெரியாதவங்களையும் அந்த நேரத்துல நினைவு கூர்ந்து, இந்த நான் கொடுக்கின்ற தர்ப்பணத்தினால உங்க பசி எல்லாம் ஆற வேண்டும், இந்த தர்ப்பணம் உங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு தர்ப்பணம் எளிமையாக வீட்டிலேயே தரலாம். இந்த தர்ப்பணம் ஆண்கள் தான் கொடுக்கணும். இப்போ அப்பாவோ இல்ல கணவரோ இருந்தாங்கன்னா பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதுன்றா கொடுக்க கூடாதா அப்படின்ற விவாதம் எல்லாம் போயிருந்தது. அதற்கு உதாரணமாக நம்ம சீதா பிராட்டியார் தர்ப்பணம் கொடுத்ததையும் எடுத்து சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ பதிவுகள்ல ரெண்டு மூணு பதிவு கொடுத்துருக்கேன், அதுக்கு அதுல சொல்லியிருப்பேன். அதனால பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்போன்னா அப்பா இல்லாதப்போ, வேற ஆண் வாரிசு இல்லைன்னா கொடுக்கலாம், இல்ல கணவர் இல்லைன்னா கொடுக்கலாம், மகனை வைத்தோ இல்ல பேரனை வைத்தோ கொடுக்கலாம், இல்ல தனியாகவும் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க எள்ளு நீர் இறைத்து கொடுக்கலாம், அல்லது வாத்தியாரை அழைத்து கட்டாயம் கொடுக்கலாம். சரிம்மா, இப்ப தர்ப்பணம் கொடுக்கணும்னா எல்லாரும் கணவருடைய வீட்டு சைட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தர்ப்பணம் கொடுப்பாங்க. எங்க வீட்டு சைட்ல அப்பா அம்மாக்கு பாத்தீங்கன்னா ஆண் வாரிசே கிடையாது, பெண்களாகி நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவர் வீட்டு முன்னோர்களையும் பெண்கள் வீட்டு முன்னோர்களையும் மனதிலே நினைத்து அவர்களுக்கு படையல் படைக்கலாம் அப்படின்னு பல பதிவுகள்ல நான் சொல்லிக்கிட்டு வர்றேன், கமெண்ட்ஸ்லேயும் கொடுத்துக்கிட்டு வர்றேன். அதனால எந்த குழப்பமும் இல்லாமல் நீங்க இந்த அமாவாசை நாளன்று கணவர் வந்து விரதம், அதாவது தர்ப்பணம் கொடுத்து மு முடிஞ்சு ரெண்டு பேருக்காவது சாப்பாடு கொடுத்து ஜீவராசிகள் ஒன்று ரெண்டுக்கு சாப்பாடு கொடுத்த பின்னாடிதான் விரதம் துறக்கணும். அது வரைக்கும் அவர் சாப்பிடாமல் இருக்கணும். ஆனால் பெண்கள் விரதம் கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. காலை சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு அவங்க படையலுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து பித்ரு தர்ப்பணம் முடிஞ்ச பின்னாடி படையல் இலை போட்டு படைக்கணும். அதாவது படையல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் யாருக்காக படைக்கிறோமோ அவர்கள் உயிரோட இருக்கும்போது என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ அதை அத்தனையும் செஞ்சு நீங்க படைக்கணும். அத்தனையும் செய்ய முடியுங்களா? அவங்க காலம் முழுக்க பாத்தீங்கன்னா வாழ்ந்த காலத்துல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொன்று விரும்பி சாப்பிட்டாங்க, அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, கட்டாயம் அன்னைக்கு அகத்திக்கீரை வாழைக்காய் கறி இடம்பெற வேண்டும். அதுல வடை பாயாசம் மற்றும் முக்கியமானது ஏதாவது செய்ய முடிஞ்சதை எளிமையாக செஞ்சு படையல், முன்னோர்கள் படம் இருந்தா பரவாயில்ல, படம் இல்லைன்னா அவர்களுடைய பெயர் எடுத்துக்கொண்டு யார் யார் பேர் சொல்லணுமோ சொல்லிக்கிட்டு தண்ணீர் எடுத்துட்டு அப்படி அந்த இலைய சுத்தி இப்படி போட்டுக்கிட்டு மூணு முறை சுத்திக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த படையல் போய் சேரணும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு மனதார படையல் படைச்சிடணும். இப்படி படைத்த பின்னாடி கட்டாயம் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு தான் சாப்பிடணும். அப்போதான் பாத்தீங்கன்னா அந்த தர்ப்பணம் முழு, அதாவது நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம தான் தர்ப்பணம் கொடுத்தாச்சுல்ல, நம்ம இனி படையல் படிச்சாச்சுல்ல, நல்ல கமகமன்னு வாசனையா இருக்கு, சாப்பிட்றலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால மனசுல நினைவு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சாப்பாடு பொட்டலம் கட்டி கொண்டு போய் கொடுங்க, இல்ல வீட்டுல அழைச்சு சாப்பாடு கொடுக்க முடியும்னா கொடுங்க, தப்பு கிடையாது. இதுல ஜீவராசிகளான காக்காவுக்கு கட்டாயம் சாப்பாடு வைக்கணும். அதனால கொஞ்சம் சாப்பாடு காக்காய்க்கு வச்சிருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நாய்க்கு, குருவிக்கு போடுறீங்களா, புறாக்கு போடுறீங்களா, என்ன போட முடியுமோ போடுங்களேன். மாட்டுக்கு கொடுக்குறீங்களா அகத்திக்கீரை, அல்லது பொட்டுக்கடல வெல்லம் கலந்து வைக்கலாம், அரிசி ஊற வச்ச அரிசியும் வெல்லம் கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு நீங்க சாப்பாடும், எந்த ஜீவராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதை போல ஒரு புண்ணியம் எதுவுமே கிடையாது. அதற்கு பிறகு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனப்பிரச்சனைகள், இந்த வேறு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா தடையாக இருக்கு, என்ன செஞ்சு நகர்த்த முடியல அப்படின்னு எல்லாம் நினைச்சீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். குறிப்பாக ஒண்ணு உதாரணத்துக்கு சொல்றேன். என்ன பண்ணி எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க, குழந்தையே இல்லைங்க இல்லைங்க, நாங்க எத்தனையோ வரன் பார்த்துட்டோங்க, வாய்ப்பே இல்லை, அமையவே மாட்டேங்குது வரன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இது போல நீங்க பித்ரு கடன்களை செஞ்சு பாருங்க. அப்புறம் பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு தடையாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியுடன், நிம்மதியுடன், நிறைவுடன் வாழ்வீங்க. ஏன் இந்த அமாவாசை அவ்வளவு சிறப்பாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் இந்த நாள்ல தான் இணையுது. சூரியன் என்பவர் பிதுர்காரகன், சந்திரன் என்பது மாத்ருகாரகன். ஒரு அம்மாவும் அப்பாவும் ஒரே நாள்ல இணையறாங்கன்னா, அதாவது எப்பவுமே பிரிஞ்சு இருக்கிறாங்க. சூரியன் தனியா வர்றாரு, பகல்ல வர்றாரு, இரவு நேரத்துல சந்திரன் வர்றாங்க. பிரிஞ்சு மாறி மாறிதான் நமக்காக அவங்களுடைய பணிகளை செய்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? அந்த சந்தோஷமான நாள்ல தான் நம்ம பித்ருக்களுக்கு இந்த கடன், நம்ம பித்ரு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதனால நமக்கு அவர்கள் சாபத்தை நீக்கி, இல்ல நம்மளெல்லாம் நினைக்கிறாங்களே இவங்க அப்படின்னு மனமகிழ்ச்சி அடைந்து நாம் என்ன வேண்டி நிற்கின்றோமோ அது கிடைக்க பெறுவோம். அதற்கு பிறகு இந்த பித்ரு தர்ப்பணம் செஞ்ச பின்னாடி நீங்க செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு செஞ்சுக்கோங்க. அமாவாசை தோறுமே பித்ரு வழிபாடு செஞ்சு அடுத்தது குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா இரட்டிப்பு பலன்கள் நமக்கு எப்பவுமே கிடைக்கும். ஏன்னா இந்த பித்ருக்கள் நமக்கு வாழ்த்திட்டாங்கன்னா போதும், குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளேயே தங்கிருவாங்க. அதனால அடுத்த வழிபாடு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அதற்கு பிறகு நம்ம நம்ம பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்தையும் வழிபட்டு ஆகணும் இல்லையா? விளக்கேத்தி காலையில எழுந்த உடனே பெண்கள் குளிச்சுக்கிட்டு விளக்கேத்திருங்க. அதற்கு பிறகு இந்த பித்ருக்களுக்குரிய ஆஹ் வழிபாட்டிற்குரிய வேலைகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு வாங்க. இதுல நேரம் காலம் கேட்பீங்க, எப்ப நம்ம படையல் படைக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே பித்ரு படையல் படைப்பதற்கு மதிய உச்சி வேலை இருக்கு இல்லையா, அதுதான் சரியான வேலை. இது ஏற்கனவே பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். நம்ம காலையில வந்து பித்ரு தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த உச்சி பொழுதுல நம்ம படையல் செஞ்சோம் படைச்சோம்னா நமக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த உச்சி வேலை அப்படின்றது பாத்தீங்கன்னா பதினொன்றையிலிருந்து பன்னெண்டரை இல்ல ஒரு மணி அப்படின்னு கூட இருக்கு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த மதிய சாப்பாடே சாப்பிடுறது ஒரு மணிக்கு பிறகு மூணு மணிக்குள்ள முடிப்பாங்க இல்லையா, அந்த பொழுதுல கூட நீங்க படையல் படைத்து கொள்ளலாம். இந்த காலையில பித்ரு தர்ப்பணம் எந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை திதி இந்த முறை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையில ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள்ல இருந்து பத்தாம் தேதி பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதனால ஒன்பதாம் தேதி முழு அமாவாசை நாளாக இருக்கின்றனால ஒன்பதாம் தேதி தான் நம்ம பித்ரு தர்ப்பணம் செய்யணும். நான் சொன்ன வழிபாடெல்லாம் செய்யணும், படையல் படைக்கணும். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நம்ம Viha Online பத்தி சொல்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே பிளே ஸ்டோர் ஆப் ஸ்டோர் போயிட்டு தம்ப்நெயில கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்க பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online பச்சை எழுத்துல இருக்கா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல விஹா கடை நடத்திக்கிட்டு வர்றோம். அதாவது Viha Shop நடத்திக்கிட்டு வர்றோம். இதுக்கெல்லாம் ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க, அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது Viha Online Shopping ஆப்கான லிங்க் மற்றும் விஹா டாட் ஆன்லைன் இ காமர்ஸ்க்கான லிங்க் மற்றும் விஹா ஸ்டோருக்கான அட்ரஸ் மற்றும் கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கும். இது தவிர எங்களுடைய விஹா கடைக்கான கூகுள் ரூட் மேப்பும் லிங்காக இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கும். அந்த லிங்கை நீங்க பின்தொடர்ந்து எங்களுடைய கடைக்கு வந்து பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கி கொள்ளலாம். தினமுமே புதிது புதிதான பொருள்கள் எல்லாமே நான் உங்களுக்காக அப்லோட் செஞ்சுட்டு இருக்கேன். புதுசா ஏதாவது ஒண்ணு நீங்களாகவே கேட்குறீங்க, இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு. அதனால நீங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்காக நான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதுல சில முக்கியமான தகவல்கள் சொல்றேன். எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் வேற எங்கேயுமே கிடையாதுங்க. வே அதாவது உங்க ஊர்ல அல்லது உங்க நாட்டுல எங்கேயாவது தேடுனீங்கன்னா கிடைக்காது. அப்படி விஹா அப்படின்ற ஒரு பெயர் வச்சு கடை நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கடைக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. எங்கேயாவது போயிட்டு நீங்க Anitha Kuppusamy மேடம் தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா அது தவறான கருத்து, அதை நம்பாதீங்க. இன்னொன்னு, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய Viha dot online e commerce website தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லையும் அல்லது வேறு எந்த வெப்சைட்லையும் கிடைக்காது என்பதையும் நான் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். இத்தனையும் சொன்ன பின்னாடி ஏன் இவ்வளவு சொல்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இத்தனையும் சொன்ன பின்னாடி சிலர் வந்து எப்படியும் ஏமாத்தணும், விஹா இப்ப கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருக்குல்ல, அந்த பெயரை பயன்படுத்திட்டு அந்த லேபிளை ஒட்டி அது போல ஏதாவது போலியா பண்ணி நம்ம ஆன்லைன் Shopping ஆப்ல விற்கலாம், இல்லாட்டி வே நம்மளுடைய வெப்சைட்ல விற்கலாம் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தடுத்து நிறுத்திக்கிட்டு வரேன். உங்களுக்கு அது தெரியாது. நீங்க வாங்கி ஏமாந்துடக்கூடாது, என்னோடதுன்னு நினைச்சு வாங்கி ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.